இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக வந்து நியூவாக ரிலீஸ் ஆன ஒரு நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, சர்க்குலர் என்ன அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஓஏக்கு new syllabus என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு டிராஃப்ட் காப்பியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டிராஃப்ட் காப்பி வந்து இதுக்கப்புறம் வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த டிராஃப்ட் காப்பி என்ன அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக பார்ப்போம். இதில் வந்து நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதான் உங்களுக்கு நல்லா தெரியும். நியூ சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிஸ்டம்லேயே நீங்கள் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் போத் நீங்கள் டைப் பண்ணி காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது எத்தனை ஒரு முப்பத்தி ஏழு பக்கம் உள்ள ஒரு சர்க்குலர் இது. ஸோ இது டிராஃப்டாக தான் வந்து இது சிலபஸை வந்து பார்த்திங்கன்னா டிராஃப்ட் சிலபஸாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் கன்ஃபார்ம் ஆகும் மெய் மேக்ஸிமம். இதில் இதை விட வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நெக்ஸ்ட்டு வரப்போகிற எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா COA இந்த சிலபஸ்லாம் நடக்குமா இல்லை வந்து பார்த்திங்கன்னா பழைய சிலபஸ்லேயே ஒன் டைம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து வந்த சர்க்குலர் என்னங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நம்ம யூஸ் பண்ண போகிற ஒரு COA சர்டிஃபிகேட்டுக்கு யூஸ் பண்ண போகிற ஒரு சிலபஸ்ஸு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்களில் இந்த பேட்டர்னில் முடித்தா தான் COA வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் நமக்கு வந்து செல்லுபடி ஆகும். ஸோ பழைய பேட்டர்னில் முடித்தவங்க எப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த டிராஃப்ட் காப்பி ஆஃப் சிலபஸை நம்ம ஒரு கிளா ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் டீப்பாக போயிட்டு அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கங்கிறது நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா technical education, government technical education certificate course in computer on office automation draft syllabus seeking aspiring candidates and expert opinion. Expert ஒப்பீனியனோட இது வந்து பார்த்திங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்குது. Seeking aspiring candidates expert experts opinion. Okay, இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா draft syllabus for certificate course in computer on automation. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ அடுத்து சிலபஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா basic of computer, operating system, M S Windows and Linux, word processing, M S Office, அதுலேயும் Word, open office writer, calculations and data sheets. So M S Office, M S எக்ஸலில், open ஆஃபீஸில் ப்ரெசன்டேஷன்ஸ் வருது, டிஜிட்டல் கம்யூனிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் வந்துடுது. ஸோ இ ஆஃபீஸ் அப்ளிகேஷன் சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஆஃபீஸ் அப்ளிகேஷன்ஸ்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்படியா இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க தான் போகிறோம். So preferable office packages are அப்படின்னு சொல்லிட்டு M S Office, library, Libre Office, open Office, W P S, Office. The weightage of theory examinations as follows: M S Windows and M S Office வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வந்து வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. So Linux and open source Office வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெயிட்டேஜ் ஃபார் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனும் M S Office, open Office, open source Office பேக்கேஜுக்கு ஃபிஃப்டியும் இ ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இ ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா e learning resources will be published as a learning management system and notified in D O T website. E learning resources அப்படிங்கிறத ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஸோ அது சம்மந்தமான அந்த யூனிட்டோட சம்மந்தமாக சம்மந்தமானதை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா QWERTY keyboard for English and Tamil, ninety nine keyboard layout for Tamil. So இந்த பேட்டர்னில் தான் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். Arial font for English and Marutham font for Tamil with font size twelve. So இந்த ஃபாண்ட் சைஸ்லேயும் இந்த ஃபாண்ட்டையும் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். Suitable hardware can be used to practice the exercises prescribed in the syllabus. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சிலபஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த சிலபஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டைப்ரைட்டிங்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ தான் இது. So scheme of valuation and pattern of question papers வந்து பார்த்திங்கன்னா theory examination fifty marks, simple multiple choice questions வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து number of questions, marks per question, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒன் மார்க் கொஸ்டின் ஒரு பத்து கொடுத்துட்றாங்க. அடுத்து multiple simple multiple choice questions, multiple choice questions with two statements of logical thinking. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருபது மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மார்க் கொஸ்டின்ஸு கொடுத்துட்றாங்க. இது இல்லாமல் மல்டிபிள் சாய்ஸ் சூஸில் வந்து ஒரு பத்து கொடுத்துட்றாங்க. முதல்ல பார்த்தா மாதிரி சூஸில் ஒரு பத்து கொடுத்துட்றாங்க. டூ ஒரு டூ ஸ்டேட்மெண்ட், அதாவது ரெண்டு லைனில் முடிக்கிற மாதிரி ஒரு டூ மார்க் கொஸ்டின்ஸும் ஒரு பத்து கொடுத்துட்றாங்க. ஸோ முப்பது மார்க்கு. மேட்ச் the following பத்து. ஏ அப்பா சூப்பர். மேட்ச் the following வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு மேலே எடுத்துருவாங்க. ஸோ ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அதுவும் சொல்லே தேவையில்ல. ட்ரூ ஃபால்ஸ்னு போட்டு ஏதோ ஒரு அஞ்சு மேலே எடுத்துருவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் the ஃபாலோயிங்கும் பத்து கொடுத்துட்டாங்க, ட்ரூ ஆர் ஃபால்ஸும் பத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபைவ் மார்க்கு சிக்ஸ் மார்க்லாம் இருந்தது. ஸோ இப்போ அது இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு எப்போதும் போலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் இன் the blanks இல்லை, அவ்வளோதான். இதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ் மேட்ச் பண்ணிட்டாங்க. அடுத்து என்னங்கிறத பார்ப்போம். ப்ராக்டிக்கல் எக்ஸசைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் சிஸ்டமு, எம்எஸ் ஆஃபீஸு அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆஸ் பெர் சிலபஸில் இருக்கிற மாதிரி வந்துடும். இந்த இ ஆஃபீஸ் அப்ளிகேஷன்ஸுங்கிறது நமக்கு புதுசாக இருக்குது. Create a draft, create a yellow note with reference, create a green note with referencing, create a file and put a receipt in the file, scanning a document and adding it to the receipts for practical practice notice, practice only.
Sign and approve the draft for practice only. Oh, dispatch the approved file and par close the file for practice only. Digital communication and applications. So இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு ரிலேட்டடாக வருது. ஸோ அதுவுமே நம்ம ட்ரைனிங் கொடுத்தாகணும், எது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்தாகணும். டிஜிட்டல் கம்யூனிகேஷன் அண்ட் அப்ளிகேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா create a Google form to collect collect data. ஓ, இப்போ latest technology Google form create பண்ணுறது, கூகுள் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறது, Google sheet, Google slide. So இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா practical examination scheme of valuation. Practical examination வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸு ஒரு questions, M S Office, open source office, package related question execution ஒன்று, மார்க்ஸ் பெர் கொஸ்டின் ஐம்பது மார்க் கொடுத்துட்றாங்க, டைப் ஆஃப் கொஸ்டின். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா e office file submission with the output of above stated question ஒன்று, அதுக்கு ஒரு ஐம்பது மார்க் கொடுத்துட்றாங்க. எப்போ ரெண்டே கொஸ்டின் தான், அதுவும் ஐம்பது ஐம்பது mark question. So candidates has to perform the exercise as stated in the question. அதாவது ஒரு கொஸ்டின் தெரில தெரிலன்னா ஐம்பது மார்க் முடிஞ்சு போச்சு, இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. So M S Office, open source office, ஒரு வேளை பழைய மெத்தட் மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து அந்த ஐம்பது மார்க்லேயே பத்து மார்க்கு, இருபது மார்க்கு, முப்பது மார்க்கு, ஐம்பது மார்க்கு கலந்து வருமா என்னங்கிறது தெரியல. ஆக்சுவலாக C O A எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது நாள் வரையும் எழுதுனது வந்து பார்த்திங்கன்னா பத்து மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மவுஸ் கிளிக்கு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா வால்பேப்பர் மாற்றுறது, ஒரு மவுஸ் மவுஸ் செட்டிங்ஸ் மாற்றுறது, இந்த மாதிரிலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் மெனுவில் போயிட்டு ஒரு கால்குலேட்டரு இல்லை வந்து பார்த்திங்கன்னா அக்சஸில் போயிட்டு வந்து எப்படி வேர்டு ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் கூட ஒரு பத்து அஞ்சு மார்க் அப்படி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறாங்களா இல்லை ஒரே கொஸ்டின் ஐம்பது மார்க் கொடுக்குறாங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே கொஸ்டினில் சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வரையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா C O A தேரி ஐம்பது மார்க்கும் ப்ராக்டிக்கல் ஐம்பது மார்க்கும் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் டைப்பிங் ப்ராக்டிஸ், இது ஒரு ஐம்பது மார்க்கு. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த சிலபஸ் படி நீங்கள் கற்றுக்கணும். Introduction to English typing practice. So இதுதான் syllabus. Speed and accuracy building, advanced techniques, basic letters practice. So அது லெசனும் கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஈஸி. ஸோ லெசனும் கொடுத்துட்டாங்க, இங்கிலீஷ்க்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிகினர் புக்கை வச்சு நம்ம வந்து டைப் அடிப்போமோ அதே மாதிரியே கொடுத்துட்டாங்க. பட் நீங்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டத்தில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டைப் முடிச்சுட்டு டைப்ரைட்டிங் மிஷினில் முடிச்சுட்டு பண்ணாலும் பண்ணுவீங்க, இல்லை டேரெக்டாக சிஸ்டத்தில் பண்ணாலும் பண்ணுவீங்க. அது எப்படி சொல்கிறாங்கங்கிறது தெரியல. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தட்டச்சு பயிற்சி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ்ஸு விசைப்பலகை, இதை பின்வரும் முகவரியிலிருந்து பதிவி பதிவிறக்கி நிறுவி கொள்ளலாம். ஓகே, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் கொடுத்துட்டாங்க, சிஸ்டத்துலேயே இது பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ அது எப்படிங்கிறத நீங்கள் தான் பின்வரும் செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்து சிஸ்டத்தில் எப்படி பண்ணி அதை ப்ராக்டிஸ் பண்ணணுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஐம்பது மார்க்கு. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மார்க்கு? இரநூறு மார்க் C O A exam. So எவ்வளோ நேரம் நட நடக்குங்கிறது தெரியல. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக நான் போடுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா C O A pattern என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இதை விட என்ன முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்து டைப்ரைட்டிங்கு C O A அப்படி இருந்தது. இப்போ மொத்தமாக ஒரே இதில் C O A கொண்டு வந்துட்டாங்க, ஒரே சர்டிஃபிகேட்டாக. ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸ் அது நமக்கு தெரியாது. பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்பேக்டாக வந்துருச்சு, அது ஒன்று தான் நமக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி டீட்டெயில்டாக வந்து நான் உங்களுக்கு C O A classes பற்றி நான் போடுறேன். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு C O A classes new பேட்டர்ன்லேயும் நியூ சிலபஸ்லேயும் இருக்கிறதுனால இது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறது, எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்ஸு ஏதாவது கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ அது மாதிரி ஏதாவது இருந்தது உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் தோணுதோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பிடிஎஃப் அந்த இந்த C O A syllabus P D F draft copy சிலபஸோட link வேணால் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி இது ஃபுல் ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீப்பாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ படிச்சுட்டு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது நீங்கள் டவுட்டாவோ இல்லை வந்து உங்களுடைய குவாரிஸாவோ நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. அது உங்களுக்கு என்ன மாதிரி டவுட்ஸ் தோணுதுன்னு தெரிஞ்சுட்டு நான் அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோவாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். Okay, thank you.